எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட 85வது நாள். வழக்கம் போல் காலையில் 3:15 மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோலம் போட்டு நேராக சாமி ரூமுக்கு வந்துட்டேங்க. சாமி படம் எல்லாத்துக்கும் பூவெல்லாம் எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு விளக்கேற்றுறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையை ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி ஜனகன் பிறந்த கதை பற்றி சில வரிகள். இஷ்வாகு குலத்தில் பிறந்தவன் நிமி மன்னன். அவன் நீதி நெறி தவறாமல் குடிமக்களோட நலனில அக்கறையோட ஆட்சி நடத்தி வரான். ஒரு சமயம் அவனுக்கு இதுவரை யாருமே செய்திராத அளவு ஒரு பெரிய வேள்வியை செஞ்சு தேவியோட அருளை பெற விரும்புகிறான். இப்போ தந்தை இஷ்வாகு கிட்ட தெரிவிக்கிறான். இஷ்வாகுவும் அதற்கு அனுமதி தராரு. பிறகு வசிஷ்டர், பிருகு, ஆங்கிரசர், வாசுதேவர், கௌதமர், வசிஷ்டர், புலஸ்தியர், ரிஷிகர், புலகர் முதலான தவசீலர்கள் எல்லாத்தையும் வரவழைக்கிறான். அவர்கள் தன்னோட குலகுருவான வசிஷ்டர்கிட்ட தான் விரும்பிய வேள்வியை முடிச்சு தருமாறு கேட்குறான். அதற்கு வசிஷ்டர், மன்னா, உன்னுடைய குலகுருவான நான் உன் வேள்வியை நடத்தி கொடுக்க கடமைப்பட்டவன். இருந்தாலும் சில நாட்களுக்கு முன்பாக தேவேந்திரன் தேவிக்குரிய யாகம் ஒன்றை நடத்தி தருமாறு என்னிட்ட கேட்டான். நான் அப்போதே வாக்கு கொடுத்து விட்டேன். அதனால் அந்த யாகத்தை முடித்து கொடுத்த பின் நாம் புரிவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் அவனும், குருவே, நீங்கள் பொருளாசையால் என் விருப்பத்தை நிராகரிக்கிறீங்க. இப்போ நான் மற்ற முனிவர்களையும் வரவழைத்து விட்டேன். அதனால் நீங்கள் முதலில் இந்த யாகத்தை முடித்து விட்டு பின் வேறு யாருக்காவது செய்யுங்கள், நான் தடுக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறான். வசிஷ்டர், மன்னா, நீ புரியாமல் பேசுகிறாய். முன்னதாக வாக்கு கொடுத்ததை நிறைவேற்றுவதுதான் தர்மம். அதனால் நீ அதுவரை பொறுத்திரு அப்படின்னு சொல்லிட்டு தேவலோகம் சென்று இந்திரனின் யாகத்தை மேற்கொள்கிறார். மன்னன் தன் வேள்வியை தள்ளி போட விரும்பலை. அதனால இமயமலை சாரலில் இருக்கிற ஒரு கடற்கரையில் வேள்வி சாலை அமைத்து கௌதம முனிவரோட துணையோட வேள்வியை நடத்தி தொடங்குறாரு. இப்போ வசிஷ்டர் தேவலோகத்தில் யாகத்தை முடிச்சு கொண்டு நிமியின் யாகத்தை மேற்கொள்வது அப்படின்ற எண்ணத்தில் விரைந்து வரார். ஆனால் நிமி அதற்கு யாகத்தை தொடங்கி நடத்தி வர்றது அவருக்கு தெரியுது. அதனால் கோபம் கொள்றாரு. மன்னனை காண அரண்மனைக்கு சென்ற போது அவன் உறக்கத்தில் இருந்தான். முனிவர் அவனை எழுப்புமாறு கூறுறாரு. ஆனால் அவரை லட்சியம் செய்யலை. அப்ப அதனால வசிஷ்டர், மன்னா, குலகுருவான என்னை உதாசீனப்படுத்தி விட்டாய். அதனால் நான் கூறியதற்கு மீறி வேள்வியை தொடங்கினேன். ஆனால் நீ தேகம் இல்லாமல் போக கடவுது அப்படின்னு சாபம் விடுறாரு. இது மன்னருக்கு தெரிஞ்சு விரைந்து வந்து, குருதேவா, எனக்கு தெரிந்து நான் எந்த தவறுமே செய்யலை. யாகத்தை செய்ய தீர்மானித்து தங்களை தான் முதல்ல வேண்டினேன். ஆனால் நீங்கள் தான் இந்திரனின் யாகத்தை முடிக்க சென்றீர்கள். நான் தீர்மானித்தபடி வேறு முனிவரை கொண்டு யாகத்தை மேற்கொண்டேன். தாங்கள் திரும்பி வந்து நடந்தது என்ன என்று விசாரிக்காம என் மீது கோபம் கொண்டு நான் உறங்கும் நிலையில் சாபம் அளிச்சிட்டீங்க. என் தேகம் அழிவது போல உங்கள் தேகமும் அழிந்து உடலற்றவராவீராக அப்படின்னு மறு சாபம் இடுறார். இப்போ ஒருவருக்கு ஒருவர் சாபமிட்டு இருவருமே சாபத்தோட பலனை அனுபவிக்கிறாங்க. வசிஷ்டர் தன் தந்தை பிரம்மதேவன்கிட்ட போய் தனக்கு விமோச்சனம் அளிக்குமாறு வேண்டாரு. அவரும் பரிதாபப்பட்டு, மகனே, நீ மித்ராவர்ணனுடைய தேஜஸ்ல கலந்துரு, உனக்கு தேகம் அமையும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவ்வாறே வசிஷ்டர் மித்ராவர்ணன் என்ற முனிவரோட தேஜஸ்ல கலக்கிறாரு. ஒரு நாள் ஊர்வசி அந்த ஆசிரமத்துக்கு வராங்க. அவங்க மேல மோகம் கொண்டு கூடி குழாவி மகிழ்றாங்க. இதன் விளைவா முதல்ல அகஸ்தியரும் இரண்டாவதாக வசிஷ்டரும் தோன்றுறாங்க. அகஸ்தியர் உடனே தவம் புரிய காட்டுக்கு சென்று விட்டார். வசிஷ்டர் புது உடல் எடுத்து கல்வி, கேள்வி, ஞானம் இதில் எல்லாத்துலேயும் சிறந்து விளங்குகிறார். நிமி கொடுத்த சாபம் இதோட தீர்ந்தது. ஆனால் நிமி உடலற்ற நிலையிலேயே வேதனையுற்று வரான். அதை கண்டு மற்ற முனிவர்கள் எல்லாரும் அவன் மீது இரக்கம் கொள்றாங்க. அவன் உடலை பாதுகாப்பாக வைத்துவிட்டு அவனை தொடங்கப்பட்ட வேள்வியை செய்ய நினைக்கிறாங்க. ஆனால் முடியலை. அதனால முனிவர்கள் தங்களின் தவ வலிமையால பல வகையான மந்திரங்களை கொண்டு நிமியின் தேகத்தில் சிறிது சுவாசம் இருக்குமாறு செஞ்சு அதை முன்னிறுத்தி வேள்வியை முடிக்கிறாங்க. அதன் பின் தேவர்கள் தோன்றுறாங்க. அவங்க கிட்ட நிமியோட உடலற்ற தன்மையை நீக்குமாறு முனிவர்கள் வேண்டுறாங்க. தேவர்களும் சம்மதிச்சு, நிமியே, நீ தொடங்கிய யாகம் முடித்தது கண்டு மகிழ்ஞ்சோம். இதன் பயனா நீ விரும்பும் தேகத்தை அளிக்க சித்தமாக இருக்கும். மானிட தேகம் வேண்டுமா, தேவர் தேகம் வேண்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. நிமி யோசிக்கிறான். பின் தேவர்கள்ட்ட, தேவர்களே, நான் போய்விட்ட தேகத்தை குறித்து கொஞ்சமும் கவலைப்படலை. ஆனால் அந்த தேகம் வேண்டாம், வேறு மானிட தேகமும் வேண்டாம், தேவ தேகமும் கூட எனக்கு வேண்டாம். நான் வாயு ரூபமாக வசிக்க விரும்புகிறேன் அப்படின்னு கேட்குறாரு. அதை கட்டு தேவர்கள், மன்னா, நீ கேட்கும் தெய்வத்தை அழிக்கிற ஆற்றல் எங்களுக்கு கிடையாது. நீங்கள் பராசக்தியை தியானிச்சு அவங்க கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறையிறாங்க. அதன் பின் நிமி பராசக்தியை பக்தியோடு வழிபட தேவி காட்சி கொடுத்து, மன்னனே, உனக்கு என்ன வேண்டும், என்ன வரம் வேண்டும்னு கேட்குறாங்க. மன்னன் தன் விருப்பத்தை சொல்கிறாங்க. நீ சகல உயிரினங்களின் கண்களிலும் வசிப்பாயாக. தேவர்கள் தவிர மானிடர்களும் விலங்கினங்களும் கண்ணிமை கொட்டும் தன்மையை அடைய கடவாய் என்று அருள் புரிஞ்சிட்டு மறையிறாங்க. அதன் பிறகு முனிவர்களுக்கு புது பிரச்சனை எழுது. நிமிக்கு பின் அரசாளும் சந்ததியர் யாருமே இல்லையே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதற்காக வேண்டி அவர்கள் நிமியின் உடலுக்கு ஈமக்கிரியைகளை செய்கிறப்ப அந்த இடத்தில் அரணிக்கட்டையை குடையிறாங்க. அப்போது அதிலிருந்து நிமியை போன்ற தோற்றமுள்ள ஒரு மகன் பிறக்கிறான். அவனுக்கு மிதி என்று பேர் வைக்கிறாங்க. ஜனக நிமித்தமாக அவன் பிறந்தவன் என்பதால ஜனகன் என்ற பெயரை பெற்றான். நிமி மன்னன் உடல் இல்லாமல் போன காரணத்தால் அவன் வழி வந்தவர்கள் விதேகர்கள்னு பேர் பெறுறாங்க. ஜனகன் கங்கை நதிக்கரையில் ஒரு பெரிய நகரத்தை நிர்மாணிக்கிறான். அதுவே மிதிலா நகரம் அப்படின்னு பேர் பெற்றுச்சு. இதுதாங்க ஜனகன் பிறந்த கதை. கதை நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னையோட 85வது நாள் முடிச்சிருக்கேங்க. எந்தவித ஒரு தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக முடிச்சிட்டேன். நீங்களும் பிரம்ம முகூர்த்த வேளையில் விளக்கேற்றி அந்த நல் பயனை அடையணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க.